இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தனக்கு உதவ முன்வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக நடிகை கஸ்தூரி தெரிவித்துள்ளார். தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறு கருத்துக்கள் பேசியதாக நடிகை கஸ்தூரியை சென்னை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இதற்கிடையே ஆடிச்சத்தால் பாதிக்கப்பட்ட தனது மகனுக்கு உணவளிக்க வேண்டிய நிலையில் இருப்பதால் தமக்கு ஜாமீன் வழங்க கோரி கஸ்தூரி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணையின் போது காவல்துறை தரப்பில் ஆட்சேபனை தெரிவிக்கப்படாததால் நடிகை கஸ்தூரிக்கு எழும்பூர் நீதிமன்றம் நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கியது. தினமும் காலை பத்து மணிக்கு எழும்பூர் காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று நடிகை கஸ்தூரி எழும்பூர் காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்திட்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மீண்டும் மக்களை சந்திப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தனக்கு உதவ முன்வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.